நான் நட்டது நெருவை நட்டிருக்கேன் நட்டிருக்கேன். நீங்கள் வந்து என்ன எப்படி நட்டு என்னத்தையும் வேற போட்டு அறுத்துட்டு கிடக்குறானோ, காது கேட்குமா என்ன நேரத்தில். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நம்ம சொந்தங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னா இட்லி, கடலப்பயிறு சட்னி, கார சட்னி உண்டு, கடல சட்னி உண்டு. துளசி நடுறதுக்காக கொல்லைக்கு வந்தோம். ஆனால் நடுற வேலை ஆகல, அதை தவிர மிச்சம் எல்லா வேலையும் ஆகுது. துளசி நட வந்தோம் நண்பர்களே. அதான் வந்து துளசி கன்று அழுவிடுச்சு. அதை பற்றி ஒரு வீடியோ போட்டேன், பார்க்காதவங்க பாருங்கள். அது வந்து அழுவிடுச்சு. அதனால அதெல்லாம் பொறுக்கி ரெடி பண்ணி சுத்தம் பண்ணி தேத்தியாக வச்சுருக்கோம் துளசி கன்று. இனிமேல் தான் சாப்பிட்டுட்டு தான் நடணும். அதான் பசிக்குது, பயங்கரமாக பசிக்குது. ஸோ ஒரு 2 இட்லி கிடந்தது, சாப்பிட்டுட்டு நடுவோம் அப்படின்ட்டு சாப்பிட்றோம். எல்லாரும் கேட்குறீங்க, இந்த கன்று எங்கக்கா வாங்குனீங்க, நீங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறீங்க, எப்படி விவசாயம் பண்ணுறீங்கன்னு. நாங்கள் திண்டுக்கல்ல ஆர்டர் போட்டு தான் வாங்கினோம். என் தம்பி தான் விவசாயம் பண்ணுறான். நாங்கள்லாம் ஒரு வீட்டில் தான் இருக்கோம். அந்த கன்று என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. அது வந்து ஒரு 30 நாள் 45 நாள்லேயே வளர்ந்துரும். இதை இவ்வளோ நீட்டு வளர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதை வந்து கீரை கட்டு மாதிரி அறுத்து கத்தை கத்தையாக கட்டி கும்பகோணம் பூ மார்க்கெட்டில் கொண்டு போய் போட்டுருவோம். 100 கத்தை, 200 கத்தை, 150 கத்தை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வெளியூருக்கு அனுப்பி விட்ருவாங்க. வியாபாரி வாங்கிட்டு போயிடுவாங்க. பூ கோயிலுக்கு மாலை கட்டுறவங்க, பூவில் வச்சு கட்டுறதுக்கு அது மாதிரி வாங்கிட்டு போயிடுவாங்க. இதுவும் மாசி பச்சிலையும். ஐயோ எறும்பான எறும்பு, கட்டெரும்பும் இருக்குது, ஊனா எறும்பும் இருக்குது. அதனால் கன்று அழுவி இருக்கிறதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். அதான் நான் சுத்தம் பண்ணது சரியில்லை, இன்னுமே அழுவுனது இருக்குது அதில். எனக்கு கண்ணை தூக்கி போட மனசில் காசு போட்டு வாங்கிட்டு வந்து சுத்தமாக ஒரு 2000 கன்று போல் போயிடுச்சு, 3000 கன்று போயிடுச்சு. ஒரு நாள் தான் அது வாங்கிட்டு வந்து அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. நம்ம சொந்தங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சாப்பாடு, இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன வேலை செஞ்சிட்ருக்கீங்க, இன்றைய பொழுது உங்களுக்கு எப்படி போச்சு கமெண்டில் சொல்லுங்கள். அக்கா அப்புறம் உங்களை தேடி வந்தால் பார்க்கலாமா பார்க்கலாமான்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் யார் வேணாலும் வந்தால் பார்க்கலாம். அப்புறம் உங்கள் ஊருன்னு கேட்குறீங்க. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் என் ஊரை பற்றி. ஆனால் புதுசாக வர்றவங்க கேட்டுட்டு தான் இருக்காங்க, அதனால தான் நானும் சொல்லிகிட்டே இருக்கேன்.
அப்பா வேறு நிமிடிச்சு. இப்போ போய் குனிஞ்சு எப்படி நடுறதுன்னு தெரில. அந்த அளவுக்குலாம் சாப்பிடல, வாயால் இழுத்து வர அளவுக்கு. சும்மா ஒரு ஒரு டயர்டு இல்லாமல் இருக்கட்டும்னு ரெண்டு இட்லியை புட்டு போட்டுட்டேன். மீந்து இருந்தது காலைல எடுத்துட்டு வந்து. அது கடல சட்னி இருந்தால் ஊசி தானே போவோம், அதனால சாப்பிட்டேன் நண்பர்களே. சரி ஓகே நண்பர்களே, நானும் போய் துளசி நடணும். எல்லாரும் சாப்பிட்டீங்களா என்ன கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.